திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் செங்கரை கிராமத்தில் அரசு வழங்கிய இடத்தில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி முப்பத்தைந்து எஸ்டி குடும்பத்துக்கும் பதினைந்து எஸ்சி குடும்பத்துக்கும் ஏரியில் வசிச்சுன்னு வராங்கன்னு சொல்லிட்டு கலெக்டர் நேரில் பார்த்து மனு கொடுத்துருந்தோம். கலெக்டர் சார் அதை கருணையோடு அவர் வந்து வீட்டு மனையை கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு மிக்க ம நன்றி. அதே சமயத்தில் அந்த மக்கள் வந்து அந்த இடத்துல குடிசை அமைச்சு, ஓலை குடிசை அமைச்சு வாழ்ந்துன்னு வராங்க. அந்த குடிசையில் வந்து விஷ ஜந்துக்கள்லாம் உள்ளே வருது. அது போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே அடிப்படை வசதிகளே இல்லை, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை. அதனால் வேண்டி அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்தா மகிழ்ச்சியாக இருக்கும். தலைவர் தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில இணைச் செயலாளராக பதிவு வகிச்சு வரேன். என் பேர் தேசிங்கராஜா. கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி முப்பத்தைந்து எஸ்டி குடும்பத்துக்கும் பதினைந்து எஸ்சி குடும்பத்துக்கும் ஏரியில் வசிச்சுன்னு வராங்கன்னு சொல்லிட்டு கலெக்டர் நேரில் பார்த்து மனு கொடுத்துருந்தோம். கலெக்டர் சார் அதை கருணையோடு அவர் வந்து வீட்டு மனையை கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு மிக்க ம நன்றி. அதே சமயத்தில் அந்த மக்கள் வந்து அந்த இடத்துல குடிசை அமைச்சு, ஓலை குடிசை அமைச்சு வாழ்ந்துன்னு வராங்க. அந்த குடிசையில் வந்து விஷ ஜந்துக்கள்லாம் உள்ளே வருது. அது போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே அடிப்படை வசதிகளே இல்லை, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை. அதனால் வேண்டி அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்தா மகிழ்ச்சியாக இருக்கும்.